ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாப்தாதாவின் கைக்குள் புத்தி என்ற கை இருந்தது என்றால் பரீட்சைகள் என்ற கடலில் அசைய மாட்டீர்கள். நண்பகல் போக வைத்த சமயத்தில் வதனத்தினுடைய சமாச்சாரம். இன்று வதனத்துக்கு சென்றதும் எப்படி பிரம்ம பாபா இங்கே சந்திப்பாரோ அதே மாதிரி அங்கே பிரம்ம பாபா சந்திச்சாங்க. பாபா குழந்தைகளுடைய சாப்பாடு நேரத்தின் அனுசாரம் தாமதமாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. பாபா ஒன்று ஒன்றரை மணி உங்களுடைய சாப்பிடும் சமயமாக இருந்தது என்று நான் சொன்னேன் அப்படின்னு குல்சார் தாதி ஜி சொல்கிறாங்க. பாபா எப்பொழுது குழந்தைகளுடன் உணவு உட்கொண்டாரோ அப்பொழுது குழந்தைகளுடைய நேரத்தில் உணவு சாப்பிட்டார். அந்த நேரத்தை விட தாமதமாக வந்திருக்கீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பிறகு பாபா பிரம்ம பாபாவிடம் அழைத்து செல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சென்று பார்த்தது என்ன அப்படின்னா, எப்படி இங்கே அலுவலகத்தில் நாற்காலியில் பாபா வந்து அமர்வாரோ கடிதம் எழுதுவாரோ அதே நாற்காலி, அதே அட்டை, அதே பென்சில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த அனைத்து பொருட்களும் வதனத்துக்கு எப்படி வந்தன அப்படி நான் வியப்பில் பிரமிச்சிட்டேன். பின்னர் பாபா கையால் எழுதப்பட்ட கடிதத்தை என்னிடம் கொடுத்தார். நான் படித்தேன். அதில் சுயதர்சன சக்கரதாரிகளே, கண்மணிகளே, அன்பு நினைவுகளுக்கு பிறகு அவ்யக்த ரூபத்தில் அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருக்கும் குழந்தைகளுடன் சந்திப்பு செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இரண்டாம் பக்கத்தில் குழந்தைகளே, பாப்தாதாவினுடைய சாக்கார ரூபத்தின் மூலம் என்ன படிப்பினை கிடைத்திருக்குதோ அதனுடைய விஸ்தாரம் செய்து கொண்டே இருக்கணும். இப்பொழுது மறவாதீங்க, மறந்து நினைக்காதீங்க. முடிவில் பாபா எப்படி கையெழுத்து போடுவாரோ அதே மாதிரி போடப்பட்டிருந்தது. நான் என்னுடைய நேரத்தில் கடிதமும் எழுதினேன். பிறகு உணவுக்காக காத்து கொண்டு இருந்தேன் அப்படின்றாங்க. பிறகு உணவு ஊட்டிட்டேன். வதனத்திலும் பொருட்களை உண்கின்றேன். ஆயினும் யஜ்யத்தின் உணவின் சுவை மிகவும் நன்றாக இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பிறகு பாபா உணவை சுவீகாரம் செஞ்சாங்க. எப்பொழுது நான் வந்து கொண்டு இருந்தேனோ அப்பொழுது பாபா ஒரு காட்சியை காண்பித்தாங்க. ஒரு கடல் இருந்தது. அதில் மிக வேகமாக அலைகள் வந்து கொண்டிருந்தன. நீங்கள் இந்த கடலுக்கு நடுவில் செல்லுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
இவ்வளோ வேகமான அலைகளுக்குள்ள எப்படி செல்வேன் அப்படின்னு நான் பயம் கொண்டேன். பிறகு பாபாவினுடைய கட்டளைப்படி காலை வைத்தேன். எங்கே காலை வைத்தனோ அங்கே வந்த அலை சாந்தமாக ஆயிடுச்சு. பிறகு பாப்தாதா இருவரும் சிறு சிறு படகுகளை அந்த கடலினுடைய நடுவில் வைப்பதாக பார்த்தேன். ஆனால் ஒரு படகு கடலினுடைய அலை அடித்தவுடன் மறைஞ்சிடுச்சு. ஒன்று அலையினால இங்கே அங்கே அலைந்து கொண்டிருந்தது. மற்றும் ஒன்று எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. நான் இதை காண்பதிலேயே தீ தீவிரமாக ஆயிட்டேன். பின்னர் அந்த காட்சி முடிஞ்சிடுச்சு. பாப்தாதா கூறியது என்ன அப்படின்னா, இந்த விளையாட்டை தந்தை நடைமுறையில் படைச்சிருக்கிறாங்க. எந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைங்கிற படகு தந்தையினுடைய கரத்துக்குள்ளே இருக்குமோ அவங்க ஆட மாட்டாங்க. தற்பொழுது நீங்கள் பரீட்சைகள் அப்படிங்கிற அந்த கடலினுடைய நடுவில் சென்று கொண்டிருக்கீங்க. யாருடைய தொடர்பு, அதாவது யாருடைய கரம் பாப்தாதாவினுடைய கரத்தில் இருக்குமோ அவங்களுடைய இந்த வாழ்க்கைங்கிற படகு ஆடாது, மூழ்காது. குழந்தைகளாகிய நீங்கள் இதை நாடகத்தின் விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சு நடந்தீங்க அப்படின்னா ஆட்டம் கொள்ள மாட்டீங்க. மேலும் யாருடைய புத்திங்கிற கரம் துணை தளர்வடையுமோ அவங்க ஆட்டம் கொள்வாங்க. ஆகையினால குழந்தைகள் புத்திங்கிற அந்த துணையை உறுதியாக வைப்பதில் குறிப்பாக கவனம் கொள்ள வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.